ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா பிடி கொழுக்கட்டை தான் வந்து இன்றைக்கி வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அரிசி வந்து ஒரு டம்ளர் அரிசி வந்து ஊற வச்சு ஒரு நல்ல காட்டன் துணியில் காய வச்சு ஃபேன் காற்றுல காய வச்சு மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஜலிக்கெல்லாம் தேவையில்லை, நீங்கள் அப்படியே கொட்டி இட்லி குண்டானில் வந்து ஒரு ஆவி கட்டி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக வரும். நான் பூர்ண வச்ச கொழுக்கட்டைக்கு இது மாதிரி தான் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து கொழுக்கட்டைக்கு போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அதை வந்து நல்லா செவக்க வந்து வறுத்துக்கிறேன். இது வந்து போடலனாலும் பரவாயில்ல, அதுக்கு பதிலாக வெறும் எள்ளு மட்டும் போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். இது போட்டால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கூடவே பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளும் கொஞ்சம் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து வரா மாதிரி நான் வந்து வறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சே செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவலும் இது கூட வந்து சேர்த்து வறுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு கெடாமல் இருக்கும். ஒரு 2 நாளைக்கு கூட அப்படியே இருக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி வறுத்துக்கிறது. டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப அரை மணி நேரத்துலேயே செஞ்சிடலாம், ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பாகு காய்ச்சறதுக்கு கொஞ்சமாக வெல்லம் வச்சு நான் வந்து பாகு ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. வேணும்னா நம்ம பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட பிடிச்சிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி கூட கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் தான் இது வேகிறதுக்கு. அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்குன்றதுனால தான் நான் இது போல் வேக வைக்கிறது, மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கூட இது மாதிரி வேக வச்சு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் ஊற்றி விட்டேன். பாகு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பாகு பதெல்லாம் வேணாம், வெல்லம் கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இனிப்பு பொருள் செய்யும்போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நல்லா இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சிருந்த பாசிப்பருப்பு, தேங்காய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். எள்ளுலாம் வந்து சேர்த்து இதையும் வந்து கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து நான் ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து வெள்ளைப்பாகில் சேர்த்துக்கல, இது கூடவே வந்து ஏலக்காயும் சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம அந்த வெல்லம் காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கிளறணும். ஃபுல்லாகவே ஊற்றிடக்கூடாது. அப்போ தான் நம்ம எவ்வளோ வெல்லம் இருக்குது அந்த இதெல்லாம் நமக்கு அப்போ தான் தெரியும். பிடிக்கிறதுக்கும் நல்லா வரணும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நான் ஊற்றி ரெடி பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா மாவு நல்லா பிடிக்கிற அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. நீங்கள் உருண்டையாக பிடிக்கிறதா இருந்தால் கூட பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை இப்படி பிடிக்கிறதா இருந்தாலும் பிடிச்சிக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நான் பூர்ண வச்ச கொழுக்கட்டையும் நான் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன், போயிட்டு பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு இதே போல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும்.
இது போல் தான் கொழுக்கட்டை இந்த மாதிரி தான் பிடிக்கணும். மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு துணி போட்டு நான் வந்து கொழுக்கட்டை வந்து வேக வச்சு வச்சுக்கிறேன். எப்போவுமே எது செஞ்சாலும் துணி போட்டு வேக வைங்க, இல்லைன்னா அந்த சில டைமில் போயிட்டு ஒட்டிக்கும், அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ வேக வச்சுட்டு எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை வந்து வெந்துருச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் வேக வைங்க. சூப்பராக வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கொழுக்கட்டை வெந்துருச்சா அப்படி இல்லையான்ட்டு. அப்படியே வந்து கலர் வந்து மாறி இருக்கும் பாருங்கள். வெல்லம் அந்த கலர் டார்க்காக தெரிய ஆரம்பிச்சிரும். அந்த டைமில் நீங்கள் வந்து இறக்கிடலாம். சூப்பரான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சி, பிடி கொழுக்கட்டை. இது போல் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது போல் கொழுக்கட்டை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். கொழுக்கட்டை செய்ய தெரியாதவங்களுக்கு கூட சூப்பராக செய்யலாம் இது போல் செஞ்சிங்கன்னா. இங்கே பாருங்கள், உள்ளேயும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.